அனைவருக்கும் வணக்கம். நம்மளுடைய modern survey in Tamil YouTube சேனலில் வேலைவாய்ப்புகள் மட்டும் அல்லாமல் அந்த வேலைவாய்ப்புகள் சம்பந்தமாக தமிழக அரசாங்கம் வெளியிடக்கூடிய ஒவ்வொரு அறிவிப்புகளையும் நம்ம முறையாக அப்லோட் பண்ணிட்டே இருக்கோம். அந்த வகையில் பார்த்தீங்க அப்படின்னா, நேற்று நம்மளுடைய நியூஸ் பேப்பரில் வெளியான ஒரு வேலைவாய்ப்புக்கு முக்கியமான ஒரு ஆர்டிக்கல் என்ன அப்படின்னா, பிடபிள்யூடி டிபார்ட்மெண்ட்டில் உள்ள பல வேலைவாய்ப்புகள் இன்னும் தேர்வு மூலமாக ஃபில்லப் பண்ணாமல் காலி பணியிடமாகவே இருக்குது. அது மட்டும் இல்லாமல் 10 வருடத்துக்கு மேலாக தொகுப்பூதியத்தில் பணிபுரியக்கூடியவங்களுக்கு பணி நிரந்தரம் இன்னும் செய்யாமல் இருக்குது அப்படின்னு சொல்லி அந்த பிடபிள்யூ டிபார்ட்மெண்ட்டில் உள்ள அந்த பல்வேறு பதவிகளுக்கிடையே உள்ள ஊதிய விகிதங்களை கலைந்து ஒரே மாதிரி கொண்டு வரணும்னு சொல்லி பல முறை இது அமைச்சர் பெருமக்களும் மற்றவங்களும் சொல்லியும் இதெல்லாம் இன்னும் அடுத்த ஸ்டெப்புக்கு போகாமல் அப்படியே இருக்குன்னு சொல்லி பொதுப்பணித்துறை ஊழியர் சங்கத்தினர் அவங்க நேற்று போட்ட மீட்டிங்கில் பேசுனது தான் இப்போ நாம் பார்க்க போகிறோம் வீடியோவில். அப்போ என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இந்த பிடபிள்யூ டிபார்ட்மெண்ட்டில் கடந்த 15 ஆண்டுகளாக காலியாக இருக்கும் காலி பணியிடங்களை அவங்க இன்னும் ஃபில்லப் பண்ணவே இல்லை. அப்போ டிஎன்பிஎஸ்சி என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, ஜூனியர் அசிஸ்டன்ட் போஸ்ட்டுக்கு குரூப் 4 மூலமாகவும் உதவி பொறியாளர் ஏஇ தேர்வுக்கு தனி தேர்வு வச்சும் ஃபில்லப் பண்ணுறாங்க. ஆனால் பிடபிள்யூடியில் கடந்த இத்தனை ஆண்டுகளாக அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, பிடபிள்யூடியில் நீர்வளத்துறை, பொதுப்பணித்துறை, நீர்வளத்துறை இந்த ரெண்டு துறைகளிலையும் உள்ள அசிஸ்டண்ட்டு, பாசன உதவியாளர், பிளம்பர், எலக்ட்ரீசியன், தோட்டக்காரர் போன்ற 32 பதவிகளுக்கான 4900 காலி பணியிடங்கள் மாவட்ட வேலைவாய்ப்பு அலுவலகம் மூலம் 15 ஆண்டுகளாக நிரப்பப்படவில்லை. இது என்ன போஸ்ட்டு அப்படின்னா, இது எல்லாமே எம்ப்ளாய்மெண்ட் ஆஃபீஸில் ஃபில்லப் பண்ணக்கூடிய போஸ்ட்டு. இது 15 ஆண்டுகளாக ஃபில்லப் பண்ணாமல் இருக்குது. இது ஒரு மைனஸு. ரெண்டாவது என்ன அப்படின்னா, தற்காலிகமாகவும் தொகுப்பூதிய அடிப்படையிலும் 20 ஆண்டுகளுக்கு மேலாக பணியாற்றும் 1407 பேருக்கு இன்னும் பணி நிரந்தரம் செய்யப்படவில்லை. அடுத்து ஜிஓ 12 படி பணி ஒர்க் இன்ஸ்பெக்டர் பதவியில் தரம் 2, தரம் 3 என்ற அறநிலைகளை ரேங்க் பொசிஷனை வந்து நீக்கிட்டு பணி ஆய்வாளர் என்ற பதவி பெயர் மட்டும் வழங்கி அதற்கான ஊதியம் வழங்க வேண்டும் அப்படின்னு சொல்லியும், பொதுப்பணித்துறை மின்பிரிவில் பணிபுரியும் ஊழியர்களுக்கு மட்டும் தர ஊதியம் 1300 1900ஆக வழங்கப்பட்டுள்ளது. நீர்வளத்துறை உதவியாளர்களுக்கும் இதே ஊதியம் வழங்க வேண்டும் அப்படின்னு சொல்லியும், கடந்த ஆண்டே நடந்த மானிய கோரிக்கையின் போது 1400 பேரோட பணி நிரந்தரம் செய்யப்படும் என அமைச்சர் துரைமுருகன் கூறியிருக்காரு. ஆனால் பொதுப்பணித்துறை, நிர்வாக சீர்திருத்தத்துறை, சட்டத்துறை, மனித வள மேம்பாட்டுத்துறை, நிதித்துறை மற்றும் முதல்வர் அலுவலகத்திற்கு இவங்களோட ஃபைலு எங்கே போனாலும் அது வந்து ஓகே ஆகாமல் வெளியே தான் அப்படியே மூவ் ஆகிட்டே இருக்குது. இது வரைக்கும் அதுக்கான நடைமுறையை இவங்க அரசாங்கம் செயல்படுத்தவில்லை. எங்களுடைய கோரிக்கையோட தமிழக அரசு நிறைவேற்றணும்னு சொல்லி அவங்க வந்து பேசியிருக்காங்க. அப்படி பண்ணலை அப்படின்னா ஜூலை மாதம் சென்னையில் முதன்மை தலைமை பொறியாளர் அலுவலகம் முன்பாக கவன ஈர்ப்பு போராட்டம் நடத்துவோங்கிறாங்க. ஸோ வந்து ஒவ்வொரு துறையிலையும் இந்த மாதிரி நிறையா வேக்கண்ட் வந்து ஃபில்லப் பண்ணுற வேக்கண்ட்டும் இருக்குது, ஃபில்லப் பண்ணாத வேக்கண்ட் இருக்குது. இப்போ குரூப் 4 லெவலுக்கு உண்டான இப்போ போஸ்ட்டை வந்து எக்ஸாம் மூலமாக போடுவாங்க. குரூப் 4 கீழே உள்ள இந்த தோட்டக்காரர், அப்புறம் வந்து பாசன உதவியாளர், இந்த போஸ்ட்லாம் பார்த்திங்கன்னா எம்ப்ளாய்மெண்ட் மூலமாக தான் போடுவாங்க, அவங்களுக்கு தெரியும். இப்போ வந்து இந்த ரெவன்யூ அசிஸ்டண்ட்டு, ரெவன்யூ டிபார்ட்மெண்ட்டில் உள்ள இந்த வில்லேஜ் அசிஸ்டண்ட்டு, இந்த போஸ்ட்டு என்ன பண்ணுறாங்க, எம்ப்ளாய்மெண்ட் மூலமாக இன்னும் போடவே இல்லை. ஸோ அதெல்லாம் மாறிக்கிட்டு இருக்குது. ஸோ இவ்வளவு வேக்கண்ட்டு வந்து ஃபில்லப் பண்ணாமல் சும்மா இருந்தால் அங்கே ஒர்க்கு வந்து அதிகமாக தான் இருக்கும். ஸோ நிறையா போஸ்டிங் உருவானால் தான் அந்த டிபார்ட்மெண்ட்லேயும் அதிகமான மேன் பவர் இருப்பாங்க. அதை வந்து பார்க்க ஒரு யூனிட்டியாகவும் ஒரு ஸ்ட்ரென்த் அதிகமான ஒரு இதாக இருக்கும்போது அதுக்கு வந்து ஒரு வேல்யூவே தனி. அதனால் வந்து மிக முக்கியமாக 3 என்ன அப்படின்னா, இந்த 20 வருஷத்துக்கு மேலாக 10 இருந்து 20 வருஷத்துக்கு மேலாக டெம்பரரியாக ஒர்க் பண்ணுறாங்க இல்லையா, அவங்களுக்கு வந்து பணி நிரந்தரம் வழங்கணும். அது மிக முக்கியமான ஒரு இது. அதே மாதிரி இப்போ நம்மளுடைய 10 ஆண்டுகளுக்கு மேலாக ஃபில்லப் பண்ணாமல் விடக்கூடிய போஸ்ட்டுகளை எம்ப்ளாய்மெண்ட் மூலமாக ஃபில்லப் பண்ணாங்கன்னா அது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். 3 என்ன அப்படின்னா, இந்த ஊதிய விகிதங்களை கலைந்து இது பண்ணணும். அமைச்சர் அவர்களே சொன்ன பிறகும் இன்னும் அது நடைமுறைப்படுத்தாமல் இருக்கிறது ரொம்ப கஷ்டமாக தான் இருக்குது. ஸோ இந்த பிடபிள்யூடி டிபார்ட்மெண்ட்டை இவ்வளோ வேக்கண்ட் இருக்குது, இந்த வேக்கண்ட்டெல்லாம் அவங்க ஃபில்லப் பண்ணாங்கன்னா நம்மகிட்ட இந்த வேலைவாய்ப்பு இல்லாமல் இருக்காங்க இல்லையா, அந்த எண்ணிக்கை கணிசமாக குறையும் அப்படிங்கிறது தான் இது. இதே மாதிரி ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்லேயும் எவ்வளோ வேக்கன்சி வந்து ஃபில்லப் பண்ணாமல் இருக்குது அப்படின்னு ஒரு கணக்கு எடுத்தோம்னா அது மிகப்பெரிய ஒரு ரெக்ரூட்மெண்ட்டாக வச்சு எடுத்தாங்க அப்படின்னா அதிகமான பேர் உள்ளே செலக்ட் ஆவாங்க. அவங்களுக்கு ஒரு நல்ல வாழ்க்கை இருக்கும். அவங்கள வச்சு அவங்களுடைய ஃபேமிலி டெவலப் ஆகும். ஆனால் இதெல்லாம் எப்போ வரும், எப்படி வரும்னு தெரியல. ஆனால் சங்கங்கள் வந்து அந்த மாதிரி அவங்க அவங்க வேலையை பார்த்து தான் இருக்காங்க. அவங்களும் கவர்மெண்ட்டுக்கு கோரிக்கை கொண்டு போகிறாங்க, அவங்களும் ஃபாலோ பண்ணுறாங்க. ஆனால் வந்து சில எக்ஸாம் வருது, சில எக்ஸாம் வர மாட்டேங்குது, சில எக்ஸாம் வந்து ப்ராக்ரஸ் ஆகிக்கிட்டு சொல்கிறாங்க. நம்ம வந்து வெயிட் பண்ணி பார்க்க தான் முடியும், வேறு வழி இல்லை. வெயிட் பண்ணி பார்ப்போம், என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். வேலை வாய்ப்புகளை உருவாக்குற மாதிரி அறிவிப்பு வந்தால் உடனே வீடியோவை அப்லோடு பண்ணலாம். Thank you.